வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பொதட்டூர்பேட்டை வாரியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா கண் கண்ணாடி. திருவள்ளூர் மாவட்டம் பொதட்டூர்பேட்டை அருகே உள்ள வாரியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் திருத்தணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சந்திரன் எம்எல்ஏ பங்கேற்று பம்மல் சங்கரா கண் மருத்துவமனை சார்பில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா கண் கண்ணாடி வழங்கியும், ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு பரிசளித்தார். பின்னர் பள்ளி தூய்மை பணியாளர்களை சால்வை அணிவித்து கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு வாரியார் கல்வி அறக்கட்டளை தலைவர் தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் அன்பு வேலாயுதம் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் டாக்டர் என். கே. ராஜேந்திரன், மாவட்ட நெசவாளர் அணித் தலைவர் உதயசூரியன், பொதட்டூர்பேட்டை பேரூர் செயலாளர் TRK Babu, Tiruttani மேற்கு ஒன்றிய செயலாளர் என். கிருஷ்ணன், பள்ளியின் செயலாளர் JT Sanjay Gandhi, துணைத் தலைவர் KP தேவன், TM Sukumaran, Venkatesan மற்றும் பலரும் பங்கேற்றனர்.